கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரேஷினேம் ஈஸ்வரேஹம் சர்வபூதானாம் தாமிஹ வஹ்யவேஷ்யம். ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் தனுர்தராய வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. இன்று 18 நவம்பர் 2016 கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சதுர்த்தி காலையில் 11:38 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு பஞ்சமி. இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் காலையில் 11:46 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்னைக்கு யோகம்னு சொல்லி பார்த்தோம்னா முழு நாளுமே இன்னைக்கு சித்த யோகம்தான். இன்னைக்கு கிரகநிலையை பொறுத்தவரை மிதுன ராசியில சந்திரன் இருக்கார். வேற பெரிய அளவில் வேற எந்த விதமான ஒரு கிரகங்களுடைய மாற்றங்கள் எதுவும் இல்லை. இந்த சந்திரன் குரு வந்து கேந்திரத்தில் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் வந்து ஏற்படுறது. இன்னைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று தைரியஸ்தானத்துல சந்திரன் இருக்கார். செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தையும் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ராசியையும் பார்க்கிறார். ஒரு நல்ல ஒரு வேகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே வேளையில் எடுத்துக்கொண்ட ரொம்ப வேகமும் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம எடுத்துக்கொண்ட காரியங்களில் வந்து கொஞ்சம் நிதானமும் விவேகமும் இருக்கணும். வேகத்தை கூட விவேகம் ரொம்ப முக்கியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி என்பர்களே, இன்று உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் கூடும். பேச்சின் மூலமாக காரியத்தை நீங்கள் இன்று சாதித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, நான் ஏற்கனவே ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு கஜகேசரி யோகம் ஏற்படுறது. உங்களுடைய ஜனனகால சந்திரன் கூட என்ற கோச்சார சந்திரன் இணைகிறார். அதற்கு கோச்சார குரு இணையறதுனால பட்ட கஷ்டங்கள்லாம் சூரியனை கண்ட பனி மாறி விலக போகிறது. மனதில் போட்டு வைத்திருந்த அனைத்து திட்டங்களும் நிறைவேறுவதற்குண்டான சாத்திய கூறுகள் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் நல்ல செய்திகளாக இருக்கும். தூரதேச பிரயாணங்களுக்கு ஏற்பாடு செய்தவர்கள் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளலாம்.
அதில் முக்கியமாக இந்த எக்ஸ்போர்ட் வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம், இப்போ மென்பொருள் ஏற்றுமதி அந்த மாதிரியான வியாபாரங்களுக்கு இன்று மிக மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று விரையாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம். லாபம் பாதிக்கப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவு இன்றைக்கு லாபம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே வேளையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை நாயகனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவு பணம் வராட்டாலும் நஷ்டம் ஏற்படாது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, என்று தொழில் ஸ்தானத்துல சந்திரன் இருக்கார். தொழில் ஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ வரவும் செலவும் சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுடைய வரவுக்கு தகுந்த மாதிரியான செலவு, அதற்கான திட்டங்களை சரியாக வகுத்து கொண்டீர்கள் என்றால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் இருக்கார். பாக்கியாதிபதி புதன் பகவான் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். நிறைய லாபங்களை இன்று நீங்கள் குவிக்கப் போகிறீர்கள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலமாக பிற மதத்தினரின் மூலம் மிகுந்த நன்மைகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் தொடர்ந்துட்டே இருக்கு. இந்த சந்திராஷ்டம தினத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே சந்திரன் பாதகாதிபதி. ஒரு பக்கத்துல பார்த்தா பாதகாதிபதி மறைஞ்சது உங்களுக்கு யோகம், இன்னொரு விதத்துல சந்திராஷ்டமம். அப்போ எப்படி இருக்கும்னா, எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அந்த காரியம் கடைசி வரைக்கும் போய் கடைசி நேரத்துல அந்த காரியத்துல சில தடங்கல்கள் ஏற்படலாம். அப்போ ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியம் முழுமை பெறுவதற்கு எல்லா விதமான ஆலோசனைகளையும் நீங்கள் செய்து கொள்வது அவசியம். ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் அதிகமாகலாம். கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார்.
இப்போ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதை சரியான முன்னேற்பாட்டுடன் செய்வது நன்மை தரும். ராசிலேயே சுக்கிரன் இருக்கார். ஸோ பெண்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள், நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். நிறைய பெண்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அது அம்மாவாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஸோ பெண்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு, சுக்கிரன். மகர ராசி அன்பர்களே, இன்று விரயஸ்தானத்தை ஏழாம் அதிபதி சந்திர பகவான் பார்க்கிறார். ஏழாம் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் ஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில காரியங்கள்ல உங்களுக்கு வேகத்தை கொடுத்தா கூட அந்த ஒரு வேகம் அப்படிங்கிறது விவேகமான முறையில் இருந்தால் லாபம் நிறைய வரும். தொழில லாபம் அதிகரிக்கும். மிகச்சிறந்த லாபங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். தூர தேசத்திற்கு நீங்கள் அனுப்பக்கூடிய இமெயில் அந்த மாதிரியான விஷயங்கள் மிகுந்த அனுகூலத்தை கொடுக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்கள், இன்று குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். புதியதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னான நாள். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யலாம். அதற்கான பிரைமரி விஷயங்களை இன்று நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மீனராசி அன்பர்கள், என்று கேந்திரங்கள்ல சந்திரனும் குருவும் இருக்கிறது ஒரு ரொம்ப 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 ஒரு அனுகூலமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் 10ஆம் இடத்தை சந்திரன் பார்க்கிறார். நல்ல 10ஆம் இடத்துல ஏற்கனவே சுக்கிரன் இருக்கார். நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பு. தொழிலை நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கான மதிப்பு, அங்கீகாரம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு, சுக்கிரன். இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு நாம சுக்கிரன் அந்த கிரகத்தை பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். சுக்கிரன் இந்த கிரகத்தை பார்த்தோம்னா இந்த கிரகத்தினுடைய ராசி ரெண்டு ராசி, ரிஷபராசி, துலா ராசி. இந்த ரெண்டு ராசிக்கும் உடைய அதிபதி சுக்கிரன். அப்புறம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய அவருடைய நட்சத்திரம். அப்போ பரணி, பூரம், பூராடத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அவங்களுடைய ஆதிகால திசை அப்படிங்கிறது சுக்கிர திசையாக இருக்கும். இவருடைய திசா வருடம் அப்படிங்கிறது 20 வருஷம் இவருடைய திசை வருஷம்.
இவருடைய உச்ச வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மீனம். அதனால தான் மீனராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து ஓரளவு எல்லாரையும் வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மையை இயற்கையிலேயே பெற்றிருப்பார்கள். இப்போ மற்றவர்கள்லாம் வந்து எப்படி வசீகரிக்கணும், எப்படி நம்ம ஒருத்தர்ட்ட மற்றவர்கிட்ட பேசணும், எப்படி நம்ம உடை அணியணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து படிச்சுப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள், அதாவது வந்து பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்க இயற்கையிலேயே அந்த சுபாவம் அவள்கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த ராசியில தான் சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னி ராசியில அவர் வந்து நீசமாறார், சுக்கிரன் வந்து நீசமாவார். சுக்கிரன் வந்து எது எதுக்கெல்லாம் ஒரு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இச்சை சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும், ஒருத்தர் உடை அணிகிறதுலேருந்து உணவு சாப்பிட்றதுலேருந்து அவருடைய காமம் அந்த விஷயங்கள்லேருந்து, அப்புறம் வந்து பணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது லக்ஷ்மீகரமான விஷயங்கள் என்னென்ன உண்டோ, இந்த 16 செல்வங்கள்னு சொல்கிறா இல்லையா, அந்த 16 செல்வங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. அதன் பிறகு வந்து சுக்கிரன் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர ஹோரையில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பொதுவாக ஆண்களுக்கு லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்லதை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவளுக்கு வந்து இச்சைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு வந்து ஒரு ஜோதிட விதி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. மற்ற கிரகங்களும் நம்ம பார்க்கணும். ஒரு பொதுவான விதி, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவளுக்கு வந்து இச்சைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதி இருக்குது. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேற ஒரு ஜோதிட செயல் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.